உத்திரமேரூர் அருகே அத்தியூர் கிராமத்தில் ஸ்ரீதேவி-பூதேவி சமேத ஸ்ரீ அத்தி வரதராஜ பெருமாள் திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இன்று வெகு விமர்சையாக நடைபெற்றது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் வட்டம் அத்தியூர் கிராமத்தில் உள்ள ஸ்ரீதேவி-பூதேவி சமேத ஸ்ரீ அத்தி வரதராஜ பெருமாள் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் இன்று நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினை முன்னிட்டு நேற்று எஜமானர் சங்கல்பம், பகவத் பிரார்த்தனை, புண்ணியாக வாசனம், ரக்ஷாபந்தனம், வேத திவ்ய பிரபந்தம், வாஸ்து ஹோமம், பெருமாள் யாகசாலை பிரவேசம், சோமகும்ப மகா கும்ப ஸ்தாபனம், துவாரமண்டல கும்ப பிம்ப பூஜை, ஆராதன ஹோமம், பூரணாஹோதி, நைவேத்தியம், வேத பிரபந்த சாற்றுமுறை, அங்குரார்ப்பணம், விஸ்வக்ஷேன ஆராதனம், அஷ்டபந்தனம் சாற்றுதல், இருபத்தி ஏழு கலச பிம்ப சுந்தி விசேஷ திருமஞ்சனம், சதுஸ்தான பூஜை, உலக நன்மை வேண்டி விசேஷ மூல மந்திர ஹோமங்கள், வாஸ்து சாந்தி, அக்னி பிரதிஷ்டை, கும்ப ஆராதனம், அக்னி பிரணாயனம், தொடர்ந்து அஷ்டபந்தனம் சமர்ப்பித்தல், மூன்றாம் கால பூஜைகளும் வேதாச்சாரியார்களால் சிறப்பாக நடைபெற்றது. இன்று காலை நான்காம் கால பூஜையில் கோ பூஜைகளுடன் துவங்கிய நிகழ்வில் சுப்பரபாதம், விஸ்வரூபம், பூரணாசுதி, யாத்ராதானம், தசாதானம், கும்பம் புறப்பாட்டை தொடர்ந்து வேத விற்பனர்களால் வேத மந்திரங்கள் முழங்க விமான கலசத்திற்கு புனித நீர் ஊற்றப்பட்டு பக்தர்கள் மீது தெளிக்கப்பட்டது. தொடர்ந்து ஸ்ரீதேவி-பூதேவி சமேத ஸ்ரீ அத்தி வரதராஜ பெருமாள், கருடாழ்வார் ஆகிய மூலவர்களுக்கு சம்போஷணம் நடைபெற்றது. உத்திரமேரூர் பகுதிகளிலிருந்து திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.